ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன். விரும்பியதை அடையும் வரை அயராது பாடுபடும் குணம் கொண்ட நீங்கள் தனித்துவம் நிறைந்தவர்கள். ஒரு விஷயத்தை நினைத்துவிட்டால் அதிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள். நீங்கள் உயரத்தை அடைய கடினமாக உழைக்கும் புத்திசாலித்தனமும் திறமையும் கொண்டவர்கள். உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் எப்போதுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். பொருளாதார தேவையை பூர்த்தி செய்வதிலேயே எப்போதும் கவனம் செலுத்துவீர்கள். சுக்கிரன் அதிபதி என்பதால் நீங்கள் சகல கலைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்களை அழகாக காட்டிக்கொள்வதிலும் இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். உங்களுக்கு யாராவது துரோகம் செய்தால் மன்னிக்கவும் மாட்டீர்கள். அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கவும் தயங்க மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற ராசி அதிபதியான சுக்கிரனின் பரிபூர்ண அருளை பெறுவது அவசியம். அதற்கு வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றால் ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடுங்கள். தினமும் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரின் படம் வைத்து தீபமேற்றி வழிபடுவதன் மூலம் அன்றைய தினத்தின் தடை தாமதம் நீங்கி ஒரு புது தெம்பு தைரியம் பிறக்கும். இந்த மாதம் முழுவதும் குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்வது பல மடங்கு நன்மையை தரும். ஐப்பசி மாத தொடக்கத்தில் ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே இந்த மாதத்தின் முற்பாதியை விட பிற்பாதி நல்ல பலனை தரும். நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லா விஷயத்திலும் முன்னேற்றம் வரும். பொருளாதார நிலையில் நல்ல உயர்வு வரும். உத்தியோகத்தில் நீடித்த உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மனதில் இருந்த பயம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் இருந்த குழப்பமான சூழல் தீரும். தெளிவுடன் செயல்படுவீர்கள். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்பும் கிடைக்கும். குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று தனது பார்வை பலத்தால் உங்களுக்கு பல நன்மைகளை வழங்குகிறார். திருமண முயற்சி கைகூடும். பாக பிரிவினை சுமூகமாக நடக்கும். உங்கள் முன்னோர் வழியில் சொத்துக்களின் முறையான பங்கீடு சரியாக கிடைக்கும். ஆர்வம் காட்டிய புதிய தொழிலில் அதிக லாபத்தை எடுக்கப் போகிறீர்கள். தொழில் ஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்று தனது சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தைரியத்துடன் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீர்கள். இல்லம் தேடி லாபம் வந்து கொண்டே இருக்கும். குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரை நடக்காமல் இருந்த சுப காரியம் உங்கள் தலைமையில் சிறப்பாக நடக்கும்.
செவ்வாய் பகவான் விருச்சக ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்கு வருவதால் இடம் பூமியால் பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு உருவாகும். எதிர்பாராத பயணத்தால் லாபம் வரும். துணிந்து எடுக்கும் சில முடிவுகள் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தும். கூட பிறந்தவர்கள் வழியில் திருமண மகிழ்ச்சி உண்டாகும். பதினேழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் துலாம் ராசிக்கு வரும்போது புது சுக்கிர யோகமும் புது ஆதித்ய யோகமும் ஏற்படுகின்றன. எல்லா எதிர்ப்புகளும் நிறைவேறும். அரசு வழியில் சலுகைகள் கிடைக்கும். ஆபரண சேர்க்கை இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வாய்ப்பு வந்து சேரும். தொழில் ரீதியாக போட்டி நீங்கி வருமானம் அதிகரிக்கும். வாகனம் வாங்கி மகிழும் வாய்ப்பு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற உரிய பலன் இப்பொழுது கிடைக்கும். கவனிக்க வேண்டியவை: பொருளாதார நிலை திருப்தி தரும் வகையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் குறுக்கிடும். எனவே செலவு விஷயத்தில் கவனமாக செயல்பட்டால் பொருளாதாரத்தில் பின்னடைவுகள் ஏற்படாமல் பாதுகாக்கலாம். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு பாதிப்பு வரலாம். ஆனால் அதுவும் உடனடியாக சரியாகக்கூடிய வாய்ப்புதான். புதிய முயற்சிகள் ஏதாவது செய்வதாக இருந்தால் இந்த வாரம் மட்டும் ஒத்தி வைக்கலாம். சக வியாபாரிகளிடம் தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்க்கவும். பொறுமை மேன்மை கடைபிடிப்பது நல்லது. தொழில் ரீதியாக முக்கிய முடிவு எடுக்கும்போது அனுபவஸ்தர்களை கலந்து கொண்டு ஆலோசித்துக் கொள்வது நல்லது. மகாலட்சுமி தாயாரின் அருளால் ரிஷபராசி அன்பர்கள் எல்லா வகையிலும் நன்மை பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகம் பிறக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்க ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.